குமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் உலக்கை அருவி பகுதியில் நேற்றிரவு பெய்த கனமழை காரணமாக காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டது. கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் வேலாயுத பெருமாள். வேலாயுத பெருமாள், விவரங்கள்.
ஆ கண்டிப்பாக. அதாவது குமரி மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாக வந்து கோடை மழை வந்து பரவலாக அனைத்து பகுதிகளிலும் பெய்து வருகிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளான காளிகேசம், கீரிப்பாறை, வாழையத்து வேயில், தடிக்காரகோணம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மாலை நேரங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனிடையே வந்து நேற்று மாலை வந்து உலக்கருவி பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியை ஒட்டியுள்ள உலக்கருவி பகுதியில் மிக கனமழை பெய்து பெய்தது. இந்த மழையின் காரணமாக உலக்கருவி பகுதியில் காற்றாற்று வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. இந்த காற்றாற்று வெள்ளமானது ஆற்றின் கரையையும் தாண்டி கரையோரம் உள்ள விளைநிலங்களுக்குள்ளும் புகுந்தது. இந்த விளைநிலங்களுக்குள் புகுந்ததில் பெருந்தலை காடு பகுதியை சேர்ந்த விவசாயி அனீஸ் என்பவர் சாகுபடி செய்திருந்த வாழை தோட்டத்துக்குள் புகுந்த காற்றாற்று வெள்ளத்தினால் அங்கு சாகுபடி செய்யப்பட்டிருந்த சுமார் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் வந்து சேதமானது. இதில் அந்த விவசாயி பல லட்சம் ரூபாய் இழப்பீடு வருவாய் இழப்பீடும் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து மாலை நேரங்களில் காட்டாற்று வெள்ளம் அங்கே வந்து மழை பெய்து காட்டாற்று வெள்ளம் ஏற்படும் காரணத்தினால் அப்பகுதியில் உள்ளவர்கள் மாலை நேரங்களில் மிக கவனமாக இருக்கும்படியும் அறையின் ஆற்றின் கரையோரம் இருப்பவர்கள் மிக கவனமாக இருக்கும்படியும் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள்.
வேலாயுத பெருமாள், தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.